ஜோதிடம்ன்றது ஜோதியை திடம் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய, திடம் காட்டி வாழ வைக்கக்கூடிய அற்புதமான கலை, அதுதான் ஜோதிடம். அப்போ இது இது என்ன ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது. ஆப்பர்ச்சுனிட்டி இப்போது ஜாதகமே பார்க்குறோம், சரிங்களா? எத்தனையோ பேருக்கு பார்க்குறோம், பெரிய லெவலில் இருக்கவங்களுக்கு பார்க்குறோம். அதுக்காக அவங்கள என்ன படுத்து தூங்கியங்கன்னு சொல்ல போகிறோமா? ரெண்டரை வருஷம் சரி அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமான காலம் இருக்குது, அவங்க ஜாதகத்தில் இருக்குன்னா அப்படி இல்லை. அப்படின்னா அந்த இடத்துல நிறைய ஸ்பீட் பிரேக்கர்ஸ் இருக்குது, காரே ஓட்டின்னு போயிட்டு இருக்கோம், அந்த இடத்துல ஸ்பீட் பிரேக்கர் இருக்குன்னா வேகமாக தான் போவேன், நான் நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் தான் போவேன்னா என்ன ஆகும், வண்டி வீணாக போயிடும், சரிங்களா? அப்போ அந்த டயத்தில் எப்படி நம்ம பொறுமையாக அந்த ஸ்பீட் பிரேக்கர்ஸை கிராஸ் பண்ணி போகிறோமோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு தகுந்த மாதிரி சுய ஜாதகத்தில் ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்ணுங்கன்னு சொல்லலை. அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து நமக்கு அது செட் ஆகுமா? இப்போது ஒரு அமைப்பு எடுத்துக்கலாம். இப்போ நாங்கள் இவ்வளோ பேசுகிறோம், இப்போ எல்லாருமே பேசுகிறோம், சரிங்களா? பேசும்போது எல்லாருக்குமே நல்ல காலத்திலேயே அப்படியே எல்லா ஜோதிடரும் எல்லா ஹீலர்ஸ் எங்களை மாதிரி இருக்கக்கூடிய பூஜைகள் பண்ணுறவங்க எல்லாருமே என்ன வாழ்க்கையில் கஷ்டமே படாதவங்கன்னு நினைக்கிறீங்களா? எங்களுக்கும் கஷ்டம் வரும், எங்களுக்கும் துன்பம் வரும். அப்படிங்கும்போது இதை எதுக்காக நான் சொல்கிறேன், உலகத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் அந்த டயத்தில் வரும். அப்போ அந்த டயத்தில் என்ன புரிஞ்சுப்போம், இந்த விஷயங்களை பற்றி தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்துல அடி வாங்க போகிறோம், இந்த இடத்துல கஷ்டம் வரப்போகுது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் சுதாரித்து போகக்கூடிய அமைப்பு தான் அந்த கெட்ட காலங்கள் வரும்போது. இதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணிக்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி தெய்வத்தை பிடிச்சிக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களை நம்ம செஞ்சுட்டு பண்ணும்போது கண்டிப்பாக கெட்ட காலத்தில் பெரிய பாதிப்பு இல்லாமல் நம்ம தப்பிச்சிட்டோம்னாலே வெற்றிங்க. நீங்கள் இப்போ ஒரு ஒரு ஆயிரம் ரூபா வச்சுக்கோங்க, இல்லை ஆயிரம் கோடி வச்சுக்கோங்க, இல்லை ஒரு லட்ச ரூபா வச்சுக்கோங்க, பத்து கோடி, அவரவர் வசதியை பொறுத்து வச்சுக்கோங்க. அதை நீங்கள் சம்பாதிக்கிறத விட இருக்கிற காசை விடாமல் இருந்தாலே பல நேரங்களில் நம்ம தப்பிச்சுக்கலாங்கிறது தான் யதார்த்த உண்மை. அது கெட்ட காலத்துக்கு பொருந்தும். நல்ல காலங்கள் வரக்கூடிய காலங்களில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருதுன்னா அந்த டயத்தில் நம்ம சுயஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுத்துகிட்டு போகும்போது என்ன, பத்து கிடைக்கிறதுக்கு பதிலாக ஒரு பதினஞ்சு கிடைக்கும்.